துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். வெள்ளத் திரளிடையே உமக்கு பாதை ஏற்படுத்தியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். மோசே ஆரோனை கொண்டு உம் மக்களை மந்தையென அழைத்துச் சென்றவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நீதிமொழிகள் மூலம் பேசுபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். முற்காலத்து மறை செய்திகளை எடுத்துரைப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். புகழ்மிகு வலிமை மிகு வியத்தகு செயல்களை உடையவரே, உம்மை ஆராதிக்கிறோம். யாக்கோபுக்கென நியமங்களை வகுத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். இஸ்ரேலுக்கென திருச்சட்டத்தை ஏற்படுத்தியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். உம் திருச்சட்டத்தை எம் பிள்ளைகளுக்கும் கற்பிக்குமாறு கட்டளையிட்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம். எகிப்து நாட்டில் சோவான் சமவெளியில் இஸ்ரேலின் மூதாதையர் காணுமாறு வியத்தகு செயல்கள் புரிந்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கடலை பிரித்து இஸ்ரேலரை வழி நடத்தியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தண்ணீரை அணைக்கட்டு போல நிற்கும்படி செய்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். பகலில் மேகத்தினாலும் இரவில் நெருப்பின் ஒளியாலும் வழி நடத்தியவரே, உம்மை ஆராதிக்கிறோம். பாலை நிலத்தில் பாறைகளை பிளந்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆழத்தினின்று பொங்கி வருவது போன்ற நீரை இஸ்ரேலர் நிறைவாக பருகச் செய்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். பாறையினின்று நீரோடைகள் வெளிப்படச் செய்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.